கவிஞர் கண்ணதாசனின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா இலக்கிய பேரவை சார்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் நடைபெற்ற இந்த விழாவுக்கு அதன் தலைவர் எஸ் எம் பழனியப்பன் தலைமை வகித்தார். லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். முன்னதாக கவியரசு கண்ணதாசனின் இஷ்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்று கண்ணதாசனுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் அதன் தலைவர் எஸ் எம் பழனியப்பன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். மேலும் சிறுகூடல்பட்டியில் உள்ள கலைமகள் வித்யாசாலை நடுநிலைப் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இனிப்புகள் மற்றும் பேனா வழங்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளின் சார்பில் கண்ணதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓ பி எஸ் அணி ஒன்றிய செயலாளர் கணேசன், கீழச்சிவல்பட்டி நகர் காங்கிரஸ் தலைவர் அழகு மணிகண்டன், கண்ணதாசன் இலக்கிய பேரவை பொருளாளர் வி குணாளன், செயலாளர் டாக்டர் கனகவேல், திருப்பத்தூர் நகர் கண்ணதாசன் இலக்கிய பேரவை தலைவர் மருதுபாண்டியன், வழக்கறிஞர் முகமது ஷரீப், நிர்வாகிகள் பாரிவேல் விஸ்வநாதன், ஹரிபிரகாஷ், அருள் பிரகாஷ், சுப்பையா, ஊர் அம்பலக்காரர் வைரவன், மோகன் செட்டியார், சுவாமிநாதன், கீழச்சிவல்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனி வேல்ராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சரியா? இன்னைக்கு என்ன தினம்? எங்கே பிறந்தார் அவரு? Very good. வாங்க, அப்படியே லைனா வாங்க.
போங்கப்பா, போடா.
ஒரு லைன் முத வாங்க.
Thank you சொல்லு. ம்.
வேணா வாங்கிங்க. நூத்தி எழுபத்தி ஒன் செவன்டி ஃபைவ். ஐயா இப்ப இந்தாங்க, வாங்கிட்டியாப்பா? அம்பலாரியா கொடுங்க. கண்ணதாசன் பிறந்த நாளைக்கு உங்களை சந்திக்கிறான், வாழ்த்து சொல்றோம். இங்க லேட்டா வந்தீங்கல்ல? இல்ல.
இந்த வரேன் இந்த வரேன் நான் இந்த கண்ணதாசன் பிறந்தநாள் விழாவில் இருக்கேன். இப்போ கூப்பிட்டுருக்கேன். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன். நான் மதுரை போகிறேன். காலேஜ் அட்மிஷன் போகிறேன் என் பையனுக்கு. இந்த நான் வரேன். இல்லை திடீர்னு.
Welcome, welcome, welcome,
ஆ இந்தாங்க இந்தாங்க. கண்ணன் வந்து கண்ணன் அடிச்சு போச்சு. இந்த இன்னொருத்தர் சொக்குன்னு இருக்காப்புல. அந்த நான் ரெடி பண்ணுறேன், வர சொல்கிறேன்.
welcome,
Okay
welcome.
Okay okay.
தவறி எடுத்துட்டு அதையும். Welcome, welcome, welcome.
இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வரதுக்குள்ளே எங்கே வரணும்? சென்னை. என்ன வீட்டில் ஏதாவது சென்டர்
அம்மா எடுத்துங்க, வாங்க வாங்க. வரப்பு இருக்கு இருக்கு. கண்ணதாசன் பிறந்த நாள் தெரியுமா? வாங்க. கண்ணதாசன் பிறந்த நாள் சிலை இருக்கா நம்ம ஊர்ல?
நல்ல சப்ஜெக்ட்.
எல்கேஜி யூகேஜி
ஓ.
ஆ. அழுகக்கூடாது, கெட்டிக்கார பிள்ளை. Welcome welcome. இங்க வாங்க, welcome. வாங்க, வேணா வாங்கிக்க ஐயா. வாங்க. இந்த அந்த ஐயா எல்லாரும் கொடுத்தாச்சா?